குறிப்பா ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானத்துல இதுவரைக்கும் கேது பகவான் இருந்து கடந்த ஒன்றரை வருஷமா குடும்ப வாழ்க்கையே உங்களை வந்து போட்டு ஒரு ஆட்டு ஆட்டினார். இன்னைக்கு உங்க மனசாட்சிப்படி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய தகுதிக்கும் திறமைக்கும் நீங்கள் எங்கேயோ இருந்திருக்கணும். ஆனா லாபத்துல இருக்கக்கூடிய சனி பணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருஷத்துல பெரிய முன்னேற்றத்தை தரும். பத்துல குரு இருந்த போதெல்லாம் பட்டத்தை கெடுத்திருக்கும், பதவியை கெடுத்திருக்கும், பேரை கெடுத்திருக்கும், புகழை கெடுத்திருக்கும். அந்த மூன்று வருடத்தில் இருந்த தொய்வுகள் அத்தனையுமே இந்த வருஷத்துல உங்களுக்கு மாறியே தீரும். புதிய முயற்சிகள் எல்லாம் நீங்க பண்ணியே தீருவீங்க. நீங்களே வேணான்னு அமைதியா இருந்தாலும் உங்களை அந்த நேரம் விடாது. மே மாசம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் எந்த செயலையும் துணிவோடு செய்யலாம். நல்லவங்கன்னு பத்து பேர் சொன்னா கூட நீங்க அனலைஸ் பண்ணி இவங்க நல்லவங்களா அப்படின்னு சொல்லி அன்பை செலுத்துங்க. அதே மாதிரி தயவு செஞ்சு எமோஷனல் ஆகக்கூடாது இந்த காலகட்டங்கள். உடல் ரீதியான சிக்கல்களும் மன ரீதியான சிக்கல்களும் பண ரீதியான சிக்கல்களும் ஆறாம் இடத்தால் ஏற்படுத்தக்கூடியவை. அதனால் அந்த ஆறு தீபத்தை நீங்க ஏத்திட்டு வழிபட்டுட்டு வாங்க. இறைவனுடைய அருளோடு உங்களுடைய வாழ்க்கை வெற்றியடையும். நேரம் கிடைக்கும் பொழுது திருவண்ணாமலை அண்ணாமலையாரை ஒரு முறை வழிபட்டுட்டு அண்ணாமலையாருடைய திருவண்ணாமலையை கிரிவலம் வந்துட்டீங்கனாலே போதும். ஏன் கிரிவலம் வரணும்னா, பன்னிரெண்டு ராசிகள்ல சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மாற்றம் தரக்கூடிய வருடமாக இந்த விசுவாவசு வருஷம் கண்டிப்பாக இருந்தே தீரும். ஏன்னா வருஷ தொடக்கத்திலே லாபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்ற பலனை உங்களுக்கு தரப்போகிறார். குறிப்பா ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானத்துல இதுவரைக்கும் கேது பகவான் இருந்து கடந்த ஒன்றரை வருஷமா குடும்ப வாழ்க்கையே உங்களை வந்து போட்டு ஒரு ஆட்டு ஆட்டினார். வெளியில போகும்பொழுது பார்த்தா உங்களை கையெடுத்து வணங்க ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆனா வீட்டுக்கு வந்துட்டா ஏண்டா வந்தோம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்ட நாட்கள் உண்டு. என் கையால விளக்கேத்தி வச்சவங்களா நல்லா இருக்காங்க, என் கையால கொடுத்து ஆரம்பிக்கக்கூடிய செயல்கள் அத்தனையும் வெற்றி அடைஞ்சது, என் கையால் ஒரு விஷயத்தை நான் தொடங்குறேன்னா அடுத்தவங்க பெரிய சக்சஸா போனாங்க. ஆனா எனக்குன்னும் என் குடும்பத்துக்குன்னும் என் பிள்ளைகளுக்காகவும் எதையுமே நான் செய்யலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களும், அல்லது ஊருக்காகவே உழைச்சிட்டு எனக்காக எதையுமே சேர்த்துக்கலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவர்களாகவும் நீங்க இருந்தீங்கன்னா கவலையே படாதீங்க. இந்த விசுவாவசு வருஷம் உங்களுக்கானது மட்டும்தாங்க. ராசிக்கு ஏழாவது இடத்துல வருஷத்தினுடைய தொடக்கத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி இந்த வருஷம் இல்லைன்றதுனால சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டமத்து சனியை பத்தின பயத்தை தயவு கூர்ந்து நீங்க விட்டுறலாம். லாபத்துல இருக்கக்கூடிய சனி பணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த வருஷத்துல பெரிய முன்னேற்றத்தை தரும். இதுக்கு முன்னாடி பத்துல குரு இருந்த போதெல்லாம் பட்டத்தை கெடுத்திருக்கும், பதவியை கெடுத்திருக்கும், பேரை கெடுத்திருக்கும், புகழை கெடுத்திருக்கும். சிம்மராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, எப்பொழுதுமே சிம்மராசி டிபெண்டா இருக்க மாட்டீங்க. எந்த விஷயத்திலையும் யாரையும் எதிர்பார்த்து பிழைக்கக்கூடிய ராசி சிம்மராசி இல்லை. தான் கையை கொண்டு பிழைக்கணும்னு நினைப்பீங்க. சின்ன வேலையா இருந்தாலும் சரிதான், அது தாமே உருவாக்கி தாமே செதுக்கி அந்த வாழ்க்கையில ஜெயிச்சு வந்தீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, வாழ்க்கையில நீங்க பட்டுட்டு இருந்த வழி. எந்த காரியத்துக்கும் யாரையும் எதிர்பார்க்கக்கூடிய குணம் இருக்காதுங்க. அதே மாதிரி எப்போதுமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான பர்சன் நீங்க தான். சரின்னா சரி, தப்புன்னா தப்புன்னு சொல்லிடுவீங்க. அது யாரா இருந்தாலும் சரிதான். ஆனா கடந்த காலம் ஒன்றரை வருஷம் வாக்கு ஸ்தானத்துல கேது இருந்து நல்லதை பேசினாலும் குற்றவாளியானீங்க.
வாக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களை சென்சிட்டிவா மாத்தி விமர்சனம் பண்ண வச்சது. நீங்கள் சின்ன வார்த்தைகள் நல்ல விதமா சொன்னா கூட அந்த வார்த்தைகளை திரித்து உங்க மேலே எல்லாருமே சண்டை போட்டிருப்பாங்க. உறவு முறைக்குள்ள சிக்கல், குடும்ப வாழ்க்கையில சிக்கல், பொருளாதாரத்துல சிக்கல், பல நெருக்கடிகள் அந்த கேது கொடுத்துதான். அந்த கேது விலகிறதுனால இது எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு நிம்மதி. குரு ராசிக்கு பதினொன்னாவது இடத்துக்கு வர்றது ஒரு பக்கம் விசேஷமா இருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய இடங்கள் சிம்ம ராசிக்கு ஒரு மிகச்சிறந்த இடத்தை எல்லாத்தையும் பார்க்கிறார். ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. தைரியம், நண்பர்கள், சிநேகிதம், பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், வீரிய விஜயத்துக்குரிய அமைப்பு, வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் உங்க முன்னாடி திட்டமிடல்கள் இருந்தா கூட அதை முயற்சி பண்ணி வெற்றி என்பது கிடைக்காமலே இருந்தது, அல்லது முயற்சி என்பதே பண்ணாம இருந்தீங்க. இன்னைக்கு உங்க மனசாட்சிப்படி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய தகுதிக்கும் திறமைக்கும் நீங்கள் எங்கேயோ இருந்திருக்கணும். ஆனா கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா லேகிங்ல தான் இருக்கு. இந்த ஒன்றரை வருஷம் இல்லை, இந்த மூணு வருஷமாவே நீங்க என்ன பண்ணீங்க என்ன செஞ்சோன்றதே நமக்கு சரியில்லாத போச்சு. ஆனாலும் அந்த மூன்று வருடத்தில் இருந்த தொய்வுகள் அத்தனையுமே இந்த வருஷத்துல உங்களுக்கு மாறியே தீரும். புதிய முயற்சிகளெல்லாம் நீங்க பண்ணியே தீருவீங்க. நீங்களே வேணான்னு அமைதியா இருந்தாலும் உங்களை அந்த நேரம் விடாது. புதிய முயற்சிகளை தொடங்குவீர்கள். புதிய முயற்சியை தொடங்கி அதிலும் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். அண்ணன் தம்பிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுலாம் சரியாயிடும். நண்பர்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாயிடும். நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, நல்ல வார்த்தையை தான் சொன்னேன், நான் சொன்னதை போய் நாலு இடத்துல தப்பா சொல்லி என்னை விமர்சனம் பண்ண வச்சுட்டா மூன்றாவது நபர்களால் இருந்த சிக்கல்கள் சரியாகும். முன்னாடிலாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயம் கூட எனக்கு பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு, குழப்பமா இருக்குன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் ஒரு புது தன்னம்பிக்கையும் தைரியமும் வரப்போகுது. அப்ப எந்த இடத்துல உங்களை அவமதிச்சாங்களோ, எந்த இடத்துல உங்களை விமர்சனம் பண்ணாங்களோ அதே இடத்துல நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சூழலை இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது அஞ்சாவது இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது புத்தரஸ்தானம்னு சொல்லுவாங்க, பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வருஷமாக சிம்மராசிக்கு இந்த வருஷம் அமையும். எதெல்லாம் நீங்க கனவு கண்டு வெற்றி நடை போடணும்னு வின் பண்றீங்களோ அது எல்லாத்தையும் கடவுள் அருளோடு உங்களுக்கு வெற்றி மட்டுமே சாத்தியம். ஏன்னா அஞ்சாவது இடத்த குரு பார்க்கும் பொழுது ஏழாவது பார்வையா சம சப்தமமா பார்க்கிறார். குலதெய்வத்தினுடைய அருள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மற்ற கிரகங்கள் பாதிப்பை கொடுத்தா கூட அந்த அருளே உங்களை வழி நடத்தி ஜெயிக்க வச்சிடும். புதிய புதிய பொறுப்பு, புதிய பட்டம், புதிய பேர், புதிய புகழ் சிம்மராசிக்கு வரும். பத்துல இருந்து வந்த குரு பல்வேறு பாதகங்களை செஞ்சது. வேலையில நிம்மதி இல்லை, தொழில நிம்மதியை கொடுத்துருக்காது, தேவையில்லாத பண நெருக்கடியை கொடுத்துருக்கும். எப்படி சொல்றது, கோடி ரூபா பணம் இருந்தாலும் கஞ்சி குடிச்சிட்டு படுக்கிற சுகம் இருக்காது. என்னடா வேலை இது அப்படின்னு ஒரு நாளாவது புலம்பி இருப்பீங்க. படுத்துட்டா தூக்கம் இல்லையேன்னு வருத்தப்பட்ட ராசி அதிகமா இருந்துச்சு சிம்ம ராசிக்கு. ஆனா அந்த சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுது. புதிய பட்டத்தையும் புதிய பதவியையும் புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும் இந்த வருஷத்துல. எதை இழந்தீங்களோ அது திரும்ப வரக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லைன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் புத்தரஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பா இந்த வருஷத்துல குழந்தை பிறக்கும். குலதெய்வம் தடையா இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும்.
அதுவும் குறிப்பா திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு சிம்மராசிக்கு இந்த வருஷத்துல இருக்கும். பணம் கையில வச்சில்லன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கட்டுக்கட்டா பணம் சேரக்கூடிய யோகம் இந்த வருஷத்துல இருக்கு. திருமண தடையை சந்திச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷத்துல கல்யாணம் நடந்தே தீரும். அதுக்கு காரணம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்தின் மீது குருவினுடைய பார்வை பதியும் போது தடைப்பட்ட திருமணம் தடையில்லாத நடக்கும். எத்தனையோ வரன் பார்த்து கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆகி கடந்த மூணு வருஷமா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, சச்சரவு, பிரச்சனை, பிரிவுன்னு வாழ்ந்தவங்க, புரிதல் இல்லாத தன்மையில் இருந்தவங்க, அல்லது இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னா தேவையற்ற பழக்கம், தேவையற்ற தொடர்புகளால் வாழ்க்கையை இழந்தவர்கள். ஏன்னா கடந்த மூணு வருஷம் சிம்மராசிக்காரர்கள் நிறைய நம்பிக்கை துரோகத்தை பார்த்துருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும், சச்சரவு வரும், பிரச்சனை வரும், கருத்து வேறுபாடு வரும், மூன்றாவது நபர்களால் சங்கடப்பட்டீங்க. அந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். காதலர்களா இருந்தீங்கன்னா கல்யாணம் உங்களுக்கு நீங்க விரும்பினபடியே கூடி வருங்க. கல்யாணம் ஆகி மறுமணத்துக்கு எதிர்பார்க்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நீங்க பிடிச்ச மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கையை கடவுள் அமைச்சு கொடுப்பார். விவாகரத்து வழக்கு நடந்துகிட்டே இருக்கு, தீர்ப்பு வரலன்னு நினைக்கிறவங்களுக்கு தீர்ப்பு வரும். கோர்ட்டு கேஸ்ல வேற ஏதாவது ஒரு சிக்கல் எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க, அது எங்களுக்கு முடியவே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சாதக பலன்களை கடவுள் பெற்று தருவார். அதே மாதிரி அடைக்க முடியாத கடன் இருந்துச்சுன்னா இந்த வருஷத்துல கண்டிப்பா நீங்க அடைச்சே தீருவீங்க. பங்கு சந்தை முதலீடுகள்ல பெரிய லாபம் பார்க்கக்கூடிய பீரியட் இந்த பீரியட். எதை வேணாலும் நீங்க துணிவோடு இன்வெஸ்ட் பண்ணலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் பண்ணுவதற்கு ஒரு அற்புதமான காலம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ராகுகேது பெயர்ச்சிக்கு பிறகே பாசிட்டிவ் வந்துருது. மே மாசம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் எந்த செயலையும் துணிவோடு செய்யலாம். இதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்ச விஷயம், இதுக்கு முன்னாடி நீங்க குழப்பிக்கிட்டு இருந்த விஷயம், இதுக்கு முன்னாடி நீங்க இது சரி வருமா சரி வராதா நினைச்சிட்டு இருந்த விஷயம், எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். மே பதினொன்னாம் தேதி என்னைக்கு வருதுன்னு பாருங்க. மே பதினொன்னாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வைக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும், நீங்கள் இடக்கூடிய எல்லா விதைகளும் மரமாக மாறும். எல்லா மரங்களும் உங்களுக்கு பழத்தை தரும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அத்தனையும் வெற்றி அடையும். அது சுபகாரியத்துல தொடங்கி மண்ணு, மன, வீடு, பொண்ணு, பொருள், பேர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, கௌரவம் எல்லாமும் உங்களை வந்து சேரும். இந்த வருஷத்துல இறைவனுடைய அனுகூலத்துக்குரிய வருஷத்துல சிம்மராசிக்காரர்கள் அனுகூலமா இருக்கீங்க. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுடைய பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த வருஷத்தினுடைய தொடக்க காலகட்டங்களிலே உங்களுக்கு லாபத்துல குரு இருக்கிறதுனால விரய செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க. கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாவே தேவையற்ற செலவுகளும் தேவையற்ற விரயங்களும் நிறைய நடந்துகிட்டே இருந்துச்சுன்னு புலம்பக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு ஃபைனான்சியலி ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரை நீங்க இந்த வருஷத்துல ஃபார்ம் பண்ணி உங்களுடைய விரயத்தை கட்டுப்படுத்தி செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டே தீரும். அதே மாதிரி சிம்மராசிக்கு கடந்த ஒரு வருஷத்துல அதிக பாதிப்பை கொடுத்தது பத்தாவது இடம். வேலையில கண்டிப்பா அழுத்தம் இருக்குங்க. ஒண்ணு வேலையே இல்லாம இருக்கும், அப்படி இல்லை வேலை இருந்துச்சுன்னா அந்த வேலையை நிம்மதியா செய்ய முடியாது. அப்படி வேலையை நிம்மதியா நீங்க செய்யணும்னு நினைச்சா கூட அதுல தேவையில்லாத அழுத்தம் வரும். ஏன் தேவையில்லாத ஒரு கெட்ட பேர் வந்திருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
வேலையை நிறைய பேர் விட்டுட்டு வெளியே வந்திருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வேலையை கிடைக்காம நிறைய பேர் அலமோதி இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. பொருளாதாரத்திலையும் நிறைய சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லைங்க சாமி, நான் ஒரு முதலமைச்சராக இருக்கேன், ஒரு பிரதமராக இருக்குன்னு சொன்னா கூட அந்த வேலையில் ஆயிரத்தி எட்டு அழுத்தங்களையும் மன உளைச்சல்களையும் மன சுமையோடு தான் சிம்மராசிக்கு இந்த காலகட்டம் நடந்திருக்கும். அதுக்கு காரணம் பத்துல குரு. அந்த குரு வெளியே வர்றதுனால மே மாதம் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு மறுமலர்ச்சியோடு வாழ்க்கையை தொடங்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு இருக்க போகிறது. எந்த ஒரே ஒரு விஷயத்துல சிம்மராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும்னா, ராசியில கேது வர்றதும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியோடு ராகு வர்றதுல மட்டும் கவனமா இருக்கணும். கண்டிப்பாக புதிய உறவுகள் மலரும். இந்த புதிய உறவு என்பது இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பா நிறைய வரும். அதில் தயவு செஞ்சு ஜாகிரதையா இருங்க. ஆணா இருந்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி பெண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம், பெண்ணா இருந்தா ஆண்கள் சார்ந்த விஷயத்துல கவனம். இந்த விஷயங்கள்ல மட்டும் கவனம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா தேவையற்ற ஒரு மன உளைச்சலும் வலியும் மன சங்கடமும் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா கோச்சார் அடிப்படையில் களத்திர தோஷம் ஏற்படுகிறது. அப்போ தேவையற்ற உறவு, தேவையில்லாத அன்பு பாசத்தை கொடுத்து நீங்க போய் மாட்டிப்பீங்க. அதுல மட்டும் வேணாம். ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் வந்து வெள்ளந்தி, பார்க்க தான் சிங்கம் மாதிரி இருந்தாலும் உங்களுடைய இதயம் என்பது அப்படியே ஒரு குழந்தை மாதிரியான இதயம் உங்களுக்கு உண்டு. ஸோ என்னன்னா, யாராவது அன்பு செலுத்திட்டா அப்படியே நீங்க உண்மைன்னு சொல்லி நம்பி அப்படியே உயிரை கொடுத்துருவீங்க. அதுதான் சிம்மராசிக்குரிய ஒரே ஒரு பலவீனம். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் தயவு செஞ்சு கவனமா இருங்க. யார் பண்ணாலும் சரி, யார் செஞ்சாலும் சரி, நல்லவங்கன்னு பத்து பேர் சொன்னா கூட நீங்க அனலைஸ் பண்ணி இவங்க நல்லவங்களா அப்படின்னு சொல்லி அன்பை செலுத்துங்க. அதே மாதிரி தயவு செஞ்சு எமோஷ்னல் ஆகக்கூடாது இந்த காலகட்டங்களில். சின்ன விஷயம் கூட சிம்மராசியை ட்ரிகர் பண்ணி விடும். இந்த ராகுகேது பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களை ட்ரிகர் பண்ணும். ரெண்டாவது என்னுடைய ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள், உடம்பை தயவு கூர்ந்து பார்த்துக்கணும், மனசை தயவு செஞ்சு பார்த்துக்கணும். இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் பிறக்கக்கூடிய விஸ்வாவசு வருஷம் அடுத்த ஒரு வருடம் சத்தியமாக உங்களுக்கானது மட்டும்தான். உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது. இந்த வருஷம் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தந்தே தீரும். ரெண்டு விஷயம் நான் முன்னாடி சொன்னேன். உடம்பை தயவு செஞ்சு பார்த்துக்கணும், ரெண்டாவது மனசை தயவு செஞ்சு பார்த்துக்கணும். அதுக்கு காரணம் சந்திரன் உங்களுடைய ராசியோடு கேது சேருகிறது. சந்திர கிரகண தோஷம் ஏற்பட்டா உடல் நலத்தில் பிரச்சனை வரும், உடல் உபாதைகள் ஏற்படும், மருத்துவ செலவு வரும், அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய சூழல்கள் ஏற்படும், மனப்பதட்டம் வரும், டெப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான சிக்கல்கள் ஏற்படும். ஸோ இது எதனால வருது யோசிச்சு பாருங்க. மனம் அது கெட்டுடுச்சுன்னா உடம்பு கெட்டுடும். அப்ப மனசு கெடாம நீங்கள் தயவு கூர்ந்து பார்த்துக்கணும் பொழுது அதீத அன்பு, அதீத பாசம், அதீத எதிர்பார்ப்பு யாருக்கிட்டையும் வைக்காதீங்க. இது மட்டும் இல்லாத நீங்கள் கடந்து போங்களேன். Just go with the flow. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ செய்யுங்க. உங்க வாழ்க்கைக்கு எது நல்லது நீங்க நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. இதை மட்டும் நீங்க பண்ணிட்டு போனீங்கன்னா சத்தியமா உங்களுக்கு வெற்றி தான். திருமண வாழ்க்கையில் இருப்பவர்கள் தயவு கூர்ந்து விட்டு கொடுத்து போகணும். சனி ராகு ஒரு பக்கம், குரு பார்வை இருந்தாலும் கண்டிப்பா ஏதாவது ஒரு சிக்கல்களை ஏற்படுத்தும். குரு பார்வைன்றது மழையில நமக்கு இருக்கிற கொடை மாதிரி தான். ஆனா அந்த மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அதுதான் சனியும் ராகுவும். ஸோ கொடை கையில இருக்குன்றதுனால மழையில நனையணுன்ற அவசியம் இல்லை. அதால மழையில் நனையாமல் நம்மை பார்த்து கொள்வதை போல் இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்களும் கொஞ்சம் கவனத்தோடு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா கூட கொஞ்சம் புரிதலோடு இருங்க. இது கெ இந்த நேரம் ராகுக்கு எது தோஷம் இருக்கு, சனி இருக்கிறதுனாலையும் பிரச்சனை வரும் நமக்கு. ஸோ அந்த மாதிரியான தாக்கங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படின்ற ஒரு புரிதல் இருந்துட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில எந்த சிக்கல்களும் ஏற்படாது. சிம்மராசிக்காரர்கள் எந்த வழிபாடுகளை செஞ்சா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ முக்கியமா முருகப்பெருமானுடைய வழிபாடு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதி அல்லது கார்த்திகை நட்சத்திரம் அல்லது வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவில் எதுவா இருந்தாலும் போயிட்டு உங்க கையால ஒரு ஆறு அகல் தீபத்தை ஏற்றி வைங்க. ஏன் ஆறு சொல்றேன்னா, அந்த அகல் தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கும் பொழுது சந்திர கிரகண தோஷம் உங்களுக்கு ஏற்பட போகிறதுனால உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களும் சிரமங்களும் அந்த இருளை நீக்கி ஒளியை அந்த அகல் தீபம் கொடுக்கும். ஆறு என்பது அருங்கோணத்தை குறிக்கக்கூடியது. முருகப்பெருமானுடைய ஆறு முகத்திற்காக ஆறு தீபத்தை ஏற்றுகிறீர்கள். உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் இடம் எதிரி, சத்துரு, ரணம், ரோகம், கடனை குறிக்கிறது. உடல் ரீதியான சிக்கல்களும் மன ரீதியான சிக்கல்களும் பண ரீதியான சிக்கல்களும் ஆறாம் இடத்தால் ஏற்படுத்தக்கூடியவை. அதனால் அந்த ஆறு தீபத்தை நீங்க ஏத்திட்டு வழிபட்டுட்டு வாங்க. இறைவனுடைய அருளோடு உங்களுடைய வாழ்க்கை வெற்றியடையும். நேரம் கிடைக்கும் பொழுது திருவண்ணாமலை அண்ணாமலையாரை ஒரு முறை வழிபட்டுட்டு அண்ணாமலையாருடைய திருவண்ணாமலையை வலம் வாங்க. அந்த கிரிவலம் வந்துட்டீங்கனாலே போதும். ஏன் கிரிவலம் வரணும்னா, சிம்மராசிக்காரர்கள் சந்திரனுடைய ஆதிக்கத்தை கேது பகவான் வந்து குறைப்பார் உங்களுடைய ராசியில. ஸோ அப்போ அந்த இருளை போக்குறதுக்காக சந்திரனுடைய ஒளிக்கீற்று உங்க மேலே படணும். ஸோ உங்களுடைய மேல் அந்த சந்திரனுடைய ஆதிக்கம் படும் பட்சத்தில் உங்களது உள்ளமும் தெளிவடையும், உங்களுடைய இல்லமும் தெளிவடையும்ன்றது தான் என்னுடைய ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள். திருவண்ணாமலை வந்து தரிசனம் பண்ண முடியாதவர்கள் கவலையே பட வேணாம். பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் அல்லது இஷ்ட தெய்வ கோவில் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கோவிலை, சின்ன கோவிலாக இருந்தால் ஒரு ஒன்பது சுத்து சுத்துங்க. அல்லது உங்களுடைய வசதி எப்படி இருக்கோ, உங்களுடைய சௌகரியம் எப்படி இருக்கோ, உடல்நலம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஆலய பிரகாரம் செய்து வழிபட்டு வருவது சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரே பரிகாரம் இது. இதை நீங்க செய்யுங்க. இறைவனுடைய அருளோடு உங்களுடைய வாழ்க்கை பெரிய வெற்றியை தந்தே தீரும். ஸோ மேலும் இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புதமான வருடமாக அமையணும்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.